Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கியூ எண்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், பிஎஸ் ஃபோரு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதிமூணு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் உங்கள் பேர்லேயே ஆதார் கார்டு போட்டு உங்கள் பேர்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள், ஃப்ர பேக் டயர் ரெண்டும் புதுசு, அப்போலோ டயர். ஃப்ரண்ட் டயர் வந்து ஆஃப் கண்டிஷனுக்கும் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கும்போது சேஸ் வெல்டு, பெண்டு, தொட்டி, ஓட்டை இருக்கா அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் வண்டியும் எடுத்துக்கிறோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். தொட்டி கண்டிஷனும் பார்த்துக்கலாம். தொட்டியுமே ரெண்டு ஓனராக இருந்தாலும் தெளிவாக தான் இருக்குது. எந்த குறையும் சொல்கிற அளவுக்கும் இல்லை. ஏன்னா ஓட்டை இருந்தால் கூட நம்ம சொல்லலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த தோஸ்தோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. எஃப்சிலாம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கும் இல்லை. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒரு மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு தோஸ்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு நல்லா தெளிவாகவே இது இருக்குது. அதுவும் இதோட பெனிஃபிட் என்னென்னா பிஎஸ் ஃபோர் அப்படிங்கிறது தான். வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், பிஎஸ் ஃபோரு. வண்டி இருக்கிற கண்டிஷன் வந்து எஃப்சி பதிமூணு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். பேக் டயர் ரெண்டு புதுசு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். பிஎஸ் ஃபோரில் தோஸ்து கட்டு டைப்பு ஸ்ட்ராங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தோஸ்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.